ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சைவ கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக குயிக்காக சட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி இதை நம்ம உடனே செஞ்சிடலாம். கறி கோழின்னு எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி சைவத்தில் நீங்கள் அசைவ சுவையில் சாப்பிட்டு பாருங்கள். இதை ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இது எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் சொன்னால் தான் நம்புவாங்க இது சைவம்னு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் இங்கே இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, இந்த மாதிரி வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போது இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதை நல்லா நம்ம வந்து பொன்னிறமாகிற அளவு வதக்கி விட்டுக்கோங்க. அதாவது நம்மளுக்கு கண்ணாடி பதம் வரும் பார்த்திங்களா, அந்த அளவு. இப்போ ஒரு நாலு பல்லு பூண்டை இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி சின்னமாக கட் பண்ணி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பழுத்த தக்காளி இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கலாம். நல்லா இப்போ கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவு கலந்து விட்டுக்கலாம். இப்போது குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவு. அடுத்து மல்லித்தூள் காரத்திற்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அதாவது இது வந்து டேபிள் ஸ்பூன் அளவு பெருசு. நீங்கள் ஸ்பூனில் சேர்க்குறீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு கணக்கு. இப்போது இதோடைய பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்கலாம். நான் ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா இப்போது கலந்து விட்டு இதை நல்லா கொதிக்க விடலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ருசி அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். சிக்கன் மசாலா உங்கள்கிட்ட இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இருந்தால் நல்லாயிருக்கும், சேர்த்து பாருங்கள். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கட்டும் ஒன்று சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். அதாவது நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அதுதான் இதோட அளவு. நம்ம வந்து போண்டாலாம் போடுவோம்ல, அந்த மாதிரி பதம். இப்போது நல்லா இந்த மாதிரி கையை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சரியாக ஒரு கால் கிளாஸ் அளவு தான் தண்ணி சேர்த்தேன். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, இதுவே கரெக்டாக இருந்துச்சு. இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஓரளவு கெட்டியாக இருக்கணும். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த குழம்ப நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை அட்டகாசமாக இருக்கும். இதை எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம நான்வெஜ் சாப்பிட்ட அதே சுவையிலே தான் இருக்கும். கறியே இல்லாமல் சைவ கறி குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மாதிரி ஒரு த பிளேட்டில் கிள்ளி கிள்ளி எடுத்துக்கோங்க. அதாவது இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக எடுத்து இப்படி போட்டுக்கோங்க. இதுக்கு எந்த ஷேப்பும் தேவையில்லை. ரவுண்டாக இருக்கணும், தட்டமாக இருக்கணும்லாம் தேவையில்லை. நீங்கள் சும்மா நம்ம கிள்ளி போடுவோம்ல, அந்த மாதிரி கொஞ்சமாக கைகளில் எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாகவே இதை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சேர்த்து பண்ணோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது இந்தளவுக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போது இதை நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே இதை ஒன்று ஒன்றா சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். இது நம்மளுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக பக்கோடா மாதிரி வெந்து வரணும்னு தேவையில்லை. போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா ரெண்டு பக்கட்டும் கலந்து விட்டு எடுத்துட வேண்டியதான். இதை நம்ம நல்லா ரொம்ப கிறிஸ்பியாக பொரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி போட்டோன்னே எடுத்துடக்கூடாது. சரியாக ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை கலந்து விட்டுட்டு அப்புறம் நம்ம எடுத்துடலாம். அருமையான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போது இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம்.
இந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், ஆனால் வெஜ்ஜு வெஜ்ஜுக்கு பதிலாக நான்வெஜ் சுவையில் இருக்கணும் அப்படின்னா இதை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நான் இன்றைக்கி ஒரு செமி கிரேவி அளவுக்கு தான் இதை நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு குழம்பு அளவுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம பொரிச்சு வச்சுருந்ததை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சரியாக ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க மீடியம் ஃப்ளேமில். சரியாக மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சுவையான சைவ கிரேவி தயாராயாச்சு. சைவ கறி குழம்பை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சுவையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள்.